Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னோட morning breakfast and lunch prep video தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே வீக்லி மீல் பிளான் ரெடி பண்ணுறப்பயே ஃபர்ஸ்ட் டூ டு த்ரீ டேஸ்க்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இட்லி இல்லைனா தோசை தான் பிளான் பண்ணுவேன். இன்னைக்கு மண்டே, ஸோ இன்னைக்கான மீல் பிளான் இந்த ரெசிபீஸ்லாம் தான். இந்த ரெசிபிஸ் எல்லாம் ஒன் இயர் ப்ளஸ் பேபிஸ்க்கு கொடுக்கலாம். எங்களுக்கு பிளெயின் இட்லி செஞ்சுட்டு குழந்தைக்கு மட்டும் கருவேப்பிலை பொடி ஆட் பண்ணி இட்லி செய்ய போகிறேன். நாங்கள் கருவேப்பிலை பொடியை நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுடுவோம். பட் பாப்பா அப்படி சாப்பிடவே மாட்டாங்க. அதனால தான் மாவில் மிக்ஸ் பண்ண போகிறேன். குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க கூட கருவேப்பிலை சரியாக சாப்பிடவே மாட்டோம். ஃபர்ஸ்ட் பிளேட்ல இருந்து எடுத்து தனியாக வச்சுடுவோம். பட் இந்த மாதிரி நம்ம இட்லி இல்லைனா தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி செஞ்சால் தெரியவே தெரியாது கருவேப்பிலை போட்டிருக்கோம்னு. ஏன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அண்ட் ஹெல்த்தியும் கூட. ரெண்டு கரண்டி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கருவேப்பிலை பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மினி இட்லி பிளேட்டில் மாவு ஊற்றி வச்சாச்சு. இப்போ இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டா இட்லி ரெடி ஆகிடும். கருவேப்பிலை பொடியோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். சைட் டிஷ்க்கு தக்காளியில் வேர்க்கடலை ஆட் பண்ணி ஒரு சிம்பிளான சட்னி செய்ய போகிறேன். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு சேர்த்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வதக்கணும். கடலைப்பருப்பு டோட்டலி ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கணும். நார்மலாகவே பச்சை மிளகாய் கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு பதிலாக காஞ்ச மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ரெண்டு பெரிய தக்காளி, தேவையான அளவுக்கு சால்ட்டும் சேர்த்து அகைன் நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து லைட்டாக இதையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதோட நாலு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, பச்சை மிளகாய் தனியாக எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி மட்டும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். நமக்கு செய்யறப்ப இந்த மிக்ஸோட பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. பாப்பாக்கு இப்போ ரெண்டு வயசு ஆக போகுது. அதனால பச்சை மிளகாய் கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பட் இதுல வெங்காயம் தக்காளியோட பச்சை மிளகாயும் போட்டு வதக்கியிருக்கோம். அதனால அந்த ஸ்பைசஸ் எல்லாம் இதுல நல்லா மிக்ஸ் ஆகியிருக்கும். ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் காரமா இருக்குங்கிறதுனால பச்சை மிளகாய் ஃபுல்லா எடுத்துட்டு கிரைண்ட் பண்ணிட்டேன். ஒருவேளை உங்க பேபிஸ் காரம் அவ்வளவா சாப்பிட மாட்டாங்கன்னா பச்சை மிளகாய் ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா இது ரொம்ப காரமா இருக்கும். அதுக்கு பதிலாக காஞ்ச மிளகாய் இல்லைன்னா மிளகு ஆட் பண்ணி செஞ்சிடலாம்.
லஞ்சுக்கு சாதம், சைட் டிஷ்க்கு காராமணியில் ஒரு சிம்பிளான கிரேவி. காராமணி நேற்று நைட்டே ஊற வச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ப்ரெஷர் குக்கரில் நாலு விசில் வச்சு எடுத்துட்டேன். இதுல இருந்து வேக வச்ச காராமணியை கொஞ்சமாக குழந்தைக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இதில் தான் கிரேவியை மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய தக்காளியை தின்னா ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கிடுச்சு. இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, வேக வச்ச காராமணியை தண்ணியோட ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். மிக்சி ஜாரில் கால் கப் தேங்காயில் கொஞ்சமாக சோம்பு, தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதையும் சேர்த்து ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டா அவ்வளோதான் karamanikulambu ரெடி. தேங்காய் ஆட் பண்ணாமல் செஞ்சாலும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். பட் எனக்கு தேங்காய் ஆட் பண்ணி செஞ்சால் பிடிக்குங்கிறதுனால இன்னைக்கு ஆட் பண்ணியிருக்கேன். பொரியலுக்கு தேவையான கேரட் பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி, மஞ்சள் தூள், சால்ட் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை தாளிச்சிட்டா பொரியலும் ரெடி ஆகிடும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ இதில் வேக வச்ச கேரட் பீன்ஸ் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்து அகைன் மிக்ஸ் பண்ணிட்டா அவ்வளோதான், பொரியலும் ரெடி. நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஆம்லேட். மோஸ்ட்லி பாப்பாவோட மீலில் அட்லீஸ்ட் ஒரு எக்காச்சும் கண்டிப்பாக இருக்க மாதிரி பார்த்துப்பேன். மார்னிங் எக் கொடுக்கல, அதனால லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஒரு சில டைம் பாயில்டு எக் கொடுத்தா மஞ்சக்கரு சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால இப்போல்லாம் ஆம்லேட் இல்லைன்னா பேன் கேக்கில் தான் மிக்ஸ் பண்ணி செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். பேபிஸ்க்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு எக்காச்சும் கண்டிப்பாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அது ஒரு கம்ப்ளீட் ப்ரோட்டீன். அது மட்டும் இல்லாமல் இதில் iron, vitamin A, vitamin D, vitamin E, vitamin B twelve இருக்குது. குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு எக்காச்சும் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சாதத்தில் வேக வச்ச காராமணி, அரை டீஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காராமணி கிரேவி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஆம்லேட்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். பொரியலுக்கு கேரட் பீன்ஸ், அப்புறம் கொஞ்சமாக curd. That's it. Thanks for வாட்சிங். Bye bye.